சிரியாவினுடைய தலைநகர் டமஸ்கஸ்ல சிரிய அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி மாளிகை வளாகம், பாதுகாப்பு அமைச்சக கட்டிடம், அதே போன்று இராணுவ தலைமையகம் உள்ளிட்ட பல இடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களுக்கு காரணம் என்ன? எதற்காக திடீரென மீண்டும் சிரியாவுக்குள் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்துகிறது என்கிற கேள்வி மிக முக்கியமானது. முதலாவது நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும் என்னன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, சற்று முன்னால் நீங்கள் அதிகம் கேள்விப்படக்கூடிய ஒரு விவகாரமாக மாறி இருப்பது என்னன்னா, சிரியாவினுடைய தலைநகர் டமஸ்கஸ்ல சிரிய அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி மாளிகை வளாகம், பாதுகாப்பு அமைச்சக கட்டிடம், அதே போன்று இராணுவ தலைமையகம் உள்ளிட்ட பல இடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அது பற்றிய வீடியோக்களை நம்முடைய டெலிகிராம் சேனல்ல நம்ம வெளியிட்டிருக்கிறோம். உக்கிரமான தாக்குதல்கள், இராணுவ தலைமையகம் கிட்டத்தட்ட முற்றுமுழுதாக அழிக்கப்படுகிற அளவுக்கான தாக்குதல் அது. ஜனாதிபதி அலுவலகத்தினுடைய வளாகமும் மிக அதிகமான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் பாதுகாப்பு அமைச்சக கட்டிடத்தின் மீதான தாக்குதல்களும் உக்கிரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களுக்கு காரணம் என்ன? எதற்காக திடீரென மீண்டும் சிரியாவுக்குள் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்துகிறது என்கிற கேள்வி மிக முக்கியமானது. முதலாவது நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும் என்னன்னா, அரபு நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் இவங்களை பொறுத்தவரையில இவர்கள் சுகபோகத்திற்கும் தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்குமானவர்கள் மாத்திரம்தான் என்பதை அடிப்படையாக நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறோம். என்னன்னா, காசாவுல இத்தனை ஆயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டும் அவர்களுடைய மனது இறங்காமைக்கான காரணமே என்னன்னா, அதை பத்தி பேச போனா நம்ம ஆட்சி போயிருமோ என்பதுதான். இவர்களுக்காக கூஜா தூக்குவதற்கு, இவர்களுக்காக ஜால்ரா அடிப்பதற்கு பல பேர் இருப்பார்கள். அதை பற்றிய கவலை எனக்கு கிடையாது. வேண்டியவங்க யாருக்கும் ஜால்ரா அடிக்கலாம், திட்டுகிறவர்கள் எனக்கு திட்டலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் யதார்த்த கள நிலவரம் என்ன என்பதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? இஸ்ரேலுடைய வெறி ஆட்டம் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் லெபனானில் தாக்குதல்களை நடத்தி அழித்தார்கள், எப்பொழுதுமே காசாவில் அழிவுகளை பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள், வெஸ்ட் பேங்க் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, சிரியாவில் ஏற்கனவே பல அழிவுகளை அவங்க பண்ணிட்டாங்க, தற்போது இன்றைக்கு மீண்டும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல்களுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, சிரியாவினுடைய சுயீடா பகுதிகளில் இருக்கக்கூடிய துரூசிகள் இனத்தை சேர்ந்தவங்க மேல சிரியாவினுடைய அரசாங்கம் தாக்குதல்களை நடத்துகிறது. எனவேதான் துரூசிகளை பாதுகாப்பதற்கு நாங்கள் தாக்குதல்களை நடத்துகிறோம் என்கிறார்கள். முதல்ல இந்த துரூசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இணையதளங்களில் போய் துரூசிகளை பத்தி தேடினா இஸ்லாத்தை சேர்ந்த ஒரு பிரிவினர் என்கிற தகவல்களை அந்த இணையதளங்கள் தரக்கூடியதை நீங்க பார்க்கலாம். உண்மையிலேயே துரூசிகள் யாருன்னு சொன்னா அவங்க ஒரு தனி மதப்பிரிவாகவே மாறிவிட்டவர்கள். காரணம் என்னன்னா, இஸ்லாத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்லாத்தினுடைய கடவுள் நம்பிக்கை என்பது திட்ட தெளிவானது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மதங்களுடைய கடவுள் நம்பிக்கைக்கும் நேர் எதிரான ஒரு கடவுள் நம்பிக்கையை ISLAM சொல்கிறது. லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுன் ரசூலுல்லா, அல்லாஹுவை தவிர வேறு எந்த கடவுள்களும் இல்லை, முஹம்மது நபி அவர்கள் இறைவனுடைய இறுதி இறை தூதர் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவமாக இருக்கிறது. கடவுள் நம்பிக்கையில் ஏக இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் என்பதில் மிக தெளிவாக ISLAM இருக்கிற அதே நேரம் துரூசிகளுடைய நம்பிக்கையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையே என்னன்னா, கடவுள் அவதாரம் எடுப்பார், கடவுள் மறுபிறவி எடுத்து வருவார் என்பது அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இஸ்லாத்தில் எந்த இடத்திலும் இப்படியான ஒரு நம்பிக்கை கிடையாது. அல்லாஹ் வந்து அவதாரம் எடுத்து கடவுள் மனித அவதாரத்தில் வருவார் என்று ISLAM எங்கேயும் சொல்லலை. மறுபிறவி என்கிற ஒரு தத்துவத்தை ISLAM எங்கேயுமே சொல்லலை. எனவே அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவங்க அதிகமாக எங்க வாழ்றாங்கன்னு சொன்னா சிரியாவில் சுயீடா பகுதிகளில் இருக்கிறாங்க, லெபனான் சிரியா பார்டர்ல இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலுக்குள்ளேயும் இவர்கள் வாழுகிறார்கள். இப்படியான ஒரு இனக்குழு காலாகாலமாக இஸ்ரேலுக்கு ஆதரவான இனக்குழுவாகத்தான் இவர்கள் இருக்கிற போது தற்போது ஸ்வீடா பகுதிகளில் அங்கிருக்கக்கூடிய ஆயுதம் தாங்கிய, குறிப்பாக இந்த துரூசிகளுக்கு ஆதரவான ஆயுத குழுவுக்கும் அங்கிருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஆயுத குழுவுக்கும் இடையில பெரிய வன்முறை இரண்டு நாட்களாக நடைபெற்று வருகிற போது அதை அடக்குவதற்காக நாங்கள் இராணுவத்தை அனுப்புகிறோம் என்று சொல்லி சிரியாவினுடைய தற்போதைய அகமது அல் ஷாராவினுடைய அரசாங்கம் இராணுவத்தை உள்ள அனுப்பினாங்க. உள்ள அனுப்பியதற்கு பிறகு நீங்கள் எங்களுடைய துரூசி சகோதரர்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிறீர்கள், அவர்களுக்காக நாங்கள் வந்து நிற்போம் என்று சொல்லி பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் உடனடியாக அறிவிப்பை விடுத்துட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா சிரியாவினுடைய ராணுவ தலைமையகம் மேல சொன்ன பல கட்டிடங்கள் மேல கடுமையான தாக்குதல்கள், பின்னால் உள்ள காட்சிகளை எல்லாம் நீங்க பார்க்கலாம். நம்முடைய டெலிகிராம் சேனல்ல தாக்குதல் நடக்கிற ஆன் the spot நடக்கக்கூடிய அந்த Video ஃபுட்டேஜையே அது அரபியா வெளியிட்டிருக்கிறாங்க. அதையும் நம்ம அதுல பகிர்ந்திருக்கிற நீங்க பார்க்க முடியும். இப்படியான ஒரு உக்கிரமான தாக்குதலை சிரியா மீது இன்றைக்கு இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. இந்த இடத்துல சிரியா மேல அட்டாக் பண்ணிட்டாங்க, துருசியலுக்கு ஆதரவாக வந்தாங்க என்கிற பகுதியை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. இதற்கு காரணம் யார் என்கிற இரண்டாம் பகுதியை நம்ம புரியணும். நமக்கு தெரியும், சிரியாவில் பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி இருந்தது. சுருக்கமாக சில தெளிவுகளை தருகிறேன். இந்த பஷர் அல் அசாதினுடைய ஆட்சியை பொறுத்தவரையில இவர் யாருன்னு சொன்னா மத அடிப்படையில் ஷியாவினுடைய ஒரு பிரிவாக செயல்பட்டவர், அலவியா தரீக்காவை சேர்ந்தவர். அலவியாக்களை பொறுத்தவரையில ஷியாக்கள்லயே உக்கிரமான ஷியாக்களையும் ஷியாக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகளை கொண்டவர்கள் அலவியாக்கள் என்பதில் யாருக்கும் எந்த மாற்றமுமே இருக்காது. அப்படி இருந்தும் பஷர் அல் அசாதினுடைய ஆட்சிக்கு ஆதரவாக ஈரான் இருந்தது. பஷர் அல் அசாதினுடைய ஆட்சியை கவிழ்க்க விடாமல் ஹெஸ்புல்லாக்கள் பஷர் அல் அசாதுக்கு ஆதரவாகவே சென்று கடந்த காலங்களில் சண்டைகளிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த நேரங்களில் பல கொதிப்பு நிலைகள் உண்டாகியதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படியான சூழல்ல காசா மீது இஸ்ரேல் தாக்குதல்களை ஆரம்பித்ததற்கு பிறகு இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாக்கள் களத்திற்கு வருகிறார்கள். காசாவில் இருக்கக்கூடிய மக்கள், காசாவில் இருக்கக்கூடிய ராணுவம், காசாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எல்லாமே சன்னி முஸ்லீம்கள், சுன்னா பேசக்கூடிய இஸ்லாமியர்கள், QURAN ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளையும் ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரை அவர்கள் ஷியா பிரிவை சேர்ந்தவர்கள். ஷியாக்களையும் இஸ்னா அஷரியா என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு இமாம்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இவர்களுக்கு நேர்மாற்றமானவர்கள் தான் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிக்கள், ஜெய்தியாக்கள். அவங்க அவங்களே இந்த இஸ்னா அஷரியா பிரிவை வந்து வழிகட்ட பிரிவு என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு இவர்களுடைய கொள்கைகளுக்கும் அவர்களுடைய கொள்கைகளுக்கும் மாற்றம் இருக்கிறது. ஆனாலும் காசாவிலே அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள், காசாவிலே பொதுமக்கள் கொல்லப்படுகிறார்கள் என்கிற காமனான ஒரு கான்செப்டுக்குள்ள அவங்க வந்து காசா அப்பாவிகளுக்காக சண்டையிட வந்தார்கள். ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலை இஸ்ரேலால் தாக்கு பிடிக்க முடியாமல் இருந்த நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களை அடக்கிறதுக்கு என்ன வழி என்று தேடிக்கொண்டிருந்த போது ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் எங்கிருந்து வருகுதுன்னா ஈரான்ல இருந்து சிரியா வழியாகத்தான் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் வருகிறது. எனவே சிரியாவில் இருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்தை உண்டாக்கிட்டோம்னு சொன்னா இதெல்லாம் சைலண்ட் ஆகும் என்று மேற்கு நாடுகளும் இஸ்ரேலும் குறிப்பாக துருக்கியும் இணைந்து செய்த சூழ்ச்சி தான் இது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அமெரிக்கா சூழ்ச்சி பண்ணியது, இஸ்ரேல் சூழ்ச்சி பண்ணியது என்பதை ஏற்றுக்கொள்ளுகிற பல பேர் துருக்கியை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவார்கள். முதல்ல ஒன்றை புரியுங்க, இன்றைக்கு சிரியாவினுடைய ஆட்சியாளராக இருக்கக்கூடிய அகமது அல் ஷாரா யாருன்னு சொன்னா இவர் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத பிரிவிலே செயல்பட்டவர். இது ஒன்றும் ரகசியம் கிடையாது. அகமது அல் ஷாராவை பத்தி நீங்க போய் தேடி பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஐஎஸ்ஐஎஸ் என்பது பயங்கரவாத பிரிவு என்று அமெரிக்காவாலேயே முத்திரை குத்தப்பட்டுச்சா இல்லையா? அதை உருவாக்கினது யார் என்னங்கிறது அது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் உருவாக்கியவர்களே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா பயங்கரவாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த ஐஎஸ்ஐஎஸ் பிரிவில் இருந்த அகமது அல் ஷாரா என்ன பண்றாருன்னா சிரியாவில் பஷர் அல் அசாதுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு தனியான ஒரு ஹெச்டிசி என்கிற ஒரு அமைப்பை ஆரம்பித்து அவர் தாக்குதல்களை நடத்தி வருகிறார். கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் வரைக்கும் அமெரிக்காவினாலேயே அகமது அல் ஷாரா பயங்கரவாதியாக முத்திரை குத்தப்பட்டிருந்தார். அகமது அல் ஷாராவினுடைய தலைக்கு பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பரிசு வழங்கப்படும், அவர் தேடப்படுகிற பயங்கரவாதி என்று அறிவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இந்த சந்தர்ப்பத்துக்குள்ள பஷர் அல் அசாதுக்கு எதிரான ஆயுதம் தாங்கிய தாக்குதல்களை அகமது அல் ஷாராவினுடைய ஹெச்டிசி நடத்தி வருகிற போது இவர்களுக்கு முழுமையான உதவிகளை கொடுத்தது, ஆயுத சப்ளை பண்ணினது யாருன்னு கேட்டா அர்துகானுடைய டர்க்கி, துருக்கி தான் பண்றாங்க. துருக்கிக்கு ஆதரவாக இஸ்ரேலும் துருக்கிக்கு ஆதரவாக அமெரிக்காவும் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா ஈரானுடைய ப்ராக்சிஸாக இருக்கக்கூடிய சிரியாவை ஈரான்ட்ட இருந்து கலட்டிட்டோம்னாலே நிறைய இந்த இடத்துக்கு நம்ம நமக்கு தேவையான ஆட்களை கொண்டு வந்துடலாம் என்பதற்காகத்தான் அகமது அல் ஷாராவை அவங்க பயன்படுத்துறாங்க. பயன்படுத்தி அகமது அல் ஷாராவுக்கு தேவையான ஆயுதங்கள் கொடுக்கப்படுகிறது, தேவையான வளங்கள் பலங்கள் கொடுக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் கொடுத்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஆட்சி மாற்றத்தை உண்டாக்கினாங்க. உண்டாக்கினதோட உடனடியாக பஷர் அல் அசாத் அவன் நல்லவன் கிடையாது, அவன் ஆட்சி மாறணுங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா பஷர் அல் அசாதுக்கு மாற்றமாக அகமது அல் ஷாரா தீர்வு என்பது இப்ப தீர்வா இல்லையாங்கிறது பார்க்கிறார்களுக்கே புரிஞ்சிருக்கும். பஷர் அல் அசாதுக்கு பகரம் அகமது அல் ஷாரா கிடையாது. பஷர் அல் அசாத் எவ்வளவு பெரிய மனித மிருகமோ, வேட்டையாடுகிற மிருகமோ, அதே அளவுக்குண்டான ஒருவராகத்தான் அகமது அல் ஷாராவும் இருந்தார். பல பேரை கொன்று குவித்தார். அவர் பயங்கரவாதி பட்டியலையே இருந்தார் என்கிறதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த நிலையில அகமது அல் ஷாரா ஆட்சியை கைப்பற்றுகிறார். இதற்கு துணையாக துருக்கி முழுவதுமாக செயல்பட்டது. கடைசியில ஈரானுடைய தொடர்புகள் சிரியாவிலிருந்து இல்லாமல் போனதோட ஹிஸ்புல்லாக்களும் சைலண்ட் ஆயிட்டாங்க. ஹிஸ்புல்லாக்கள் சைலண்ட் ஆனதோட ஹிஸ்புல்லாக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான மறுத்தாக்குதல்களை கூட நடத்த முடியாமல் போயிடுச்சு. ஆயுதம் வருகை முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழலை பயன்படுத்தி கொண்ட இஸ்ரேல் தொடர்ந்து சிரியாவினுடைய பல ராணுவ நிலைகள் மீது ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பலத்த தாக்குதல்களை நடத்தினார்கள். அதிலும் இந்த துரூசிகள் இருக்கக்கூடிய சிரியா லெபனான் எல்லையில நிறைய தாக்குதல்களை நடத்தி அந்த பகுதியில கைப்பற்றி துரூசிகளிடத்திலேயே கொடுத்தாங்க. இந்த கோலான் குன்றுகள்ல பல பகுதிகளை அவங்க மீண்டும் கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல்ல தான் மீண்டும் சிரியாவை பலவீனப்படுத்தும் வகையில இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இங்க என்ன கேள்வின்னு கேட்டா, அகமது அல் ஷாராவை அரபு நாடுகள் கொண்டாடியதை நீங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க. டொனால்ட் ட்ரம்ப் சவுதி அரேபியாவுக்கு வந்தார், யுஏஇ வந்தார், அதே போன்று கத்தார் வந்தார். அரபு நாடுகள் கோடிக்கணக்கான அமெரிக்க டாலர்களை அள்ளி கொடுத்தாங்க டொனால்ட் ட்ரம்ப் இடத்துல. அந்த நேரத்தில் அகமது அல் ஷாரா வரவழைக்கப்பட்டு டொனால்ட் ட்ரம்போட சந்திக்க வைக்கப்பட்டு அகமது அல் ஷாரா பயங்கரவாதி இல்லை என்று அறிவிக்கப்பட்டார். சிரியா மீதான தடைகள் நீக்கப்பட்டது. அகமது அல் ஷாராவினுடைய இயக்கம் பயங்கரவாத பட்டியலிருந்து நீக்கப்பட்டது. எல்லாவற்றையும் செய்தார்கள். இனிமேல் சிரியா கொளிக்கப் போகிறது என்று சொன்னார்கள். இந்த நிலையில தான் தற்போது சிரியா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இஸ்ரேலுடைய திட்டமே the greater Israel, அகண்ட பாரதம் என்று சொல்லுவோமா இல்லையா, அது மாதிரி அகண்ட விரிவடைந்த இஸ்ரேல் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். இந்த விரிவடைந்த இஸ்ரேலுக்குள்ள அவர்களுடைய வரைபடத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சவுதி வரைக்கும் அவர்களுடைய திட்டம் இருக்கிறது. எனவே அவர்கள் கிடைக்கிற நேரமெல்லாம் கிடைக்கிற பகுதிகளை ஆக்கிரமித்துக் கொள்வதற்குத்தான் தயாராக இருக்கிறார்கள். ஒரு ஈரானோட தாக்கு பிடிக்க முடியாத இஸ்ரேல் தொடர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்துகிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், சிரியாவினுடைய ஆட்சியாளராக பஷர் அல் அசாத் இருக்கிற வரைக்கும், ஈரான் அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற வரைக்கும் இஸ்ரேலால இப்படியான ஒரு தாக்குதலை நடத்தவே முடியாமல் போய்விட்டது. ஏன்னா சிரியா மேல அட்டாக் பண்ணினோம்னு சொன்னா ஈரான் வருவாங்க, கூட ஹிஸ்புல்லாக்கள் வருவாங்க, நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால தான் படிப்படியாக செய்தார்கள். சிரியாவுடைய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். ஏற்கனவே ரொம்ப பலமாக தாக்குதல் நடத்தி கொண்டிருந்த ஹிஸ்புல்லாக்களை சைலண்ட் பண்ணுகிற நிலைமைக்கு கொண்டு சென்றார்கள். மூன்றாவதாக சிரியாவையே தற்போது அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரங்களிலையும் இதே அரபு நாடுகள் கைகட்டி மௌனமாக பார்த்து கொண்டிருக்கிறது. காசாவுக்கு இவ்வளவு அநியாயம் நடக்கும்போது பார்த்து கொண்டிருக்கிற அதே அரபு நாடுகள் நாங்கள் சிரியாவை பாதுகாக்க போறோம், ஈரானினி தேவையில்லை, நாங்கள் பாதுகாப்போம் என்றவர்கள் தற்போது கைவிட்டிருக்கக்கூடிய நிலையை நீங்க பார்க்கலாம். எனவே இந்த அரபு நாடுகளால ஒன்றையும் செய்ய முடியாது என்பது நமக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. மார்க்க ரீதியாக, கொள்கை ரீதியாக மாற்று கருத்துக்கள் நூறு சதவீதம் இருந்தாலும் ஈரானுடைய அந்த பலம் மாத்திரம்தான் மத்திய கிழக்கில் தற்போது மேலோங்கி நிற்கிறது. ஈரானுடைய யுத்தத்தில் இஸ்ரேல் தோல்வி அடைந்தது மிக பகிரங்கமாக தெரிந்த விவகாரம் என்பது நமக்கு தெரியும். ஈரானை அழிச்சிட்டு தான் விடுவோம் என்று சொன்னவங்க வெறும் பன்னிரண்டு நாட்கள்லேயே சமாதான உடன்பாட்டுக்கு வந்ததும் அவர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஈரானுடைய வளர்ச்சி, ஆயுத வளர்ச்சி தான் காரணமாக அமைந்திருந்தது என்பதும் நமக்கு தெரியும். இப்படியான சூழலில் தான் தற்போது சிரியா மீண்டும் அழிக்கப்படுகிறது. எனவே இந்த இடத்துல முகமது பின் சல்மான் ரஹிமஹுல்லா, அர்துகான் ரஹிமஹுல்லா என்று தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கொஞ்சமாவது யோசிங்க. இந்த நாடுகள் அழிவதற்கு இவர்கள் எப்படி காரணமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த அர்துகான், நவீன கால ஹலீஃபா என்றெல்லாம் பேசியவர் உண்டு அர்துகான, அவருடைய லட்சணம் என்னங்கிறது தற்போது நன்றாக தெரிகிறது. நேட்டோவினுடைய மிக முக்கியமான உறுப்பு நாடாக இருப்பது டர்க்கி. டர்க்கி நினைத்தார்கள் என்றால் எத்தனையோ காரியங்களை செய்ய முடியும். அவ்வளவு பெரிய இராணுவ வலிமையும் பலமும் கொண்டவர்களாக இருக்கிறவர்கள் இந்த அநியாயங்களுக்கு தொடர்ந்து துணை போகிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே சிரியாவினுடைய இந்த தாக்குதலுடைய சுருக்கமான பின்னணி இதுதான் என்பதையும் இந்த வீடியோவில் தெரிவித்துக் கொள்கிறார். அதே நேரம் நம்முடைய காசா அப்டேட்ல மேலதிகமான தகவல்களையும் எதிர்பாருங்கள். மறவாமல் ரஸ்மின் மயசி நியூஸ் என்கிற நம்முடைய மெயின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்கிறார். அதே நேரம் இந்த ரஸ்மின் டாக்ஸ் என்கிற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிறார். அதே நேரம் நம்முடைய டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனலையும் இணைந்து கொண்டு உடனுக்குடன் நம்முடைய உண்மை செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு இணைந்து கொள்ளுங்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.